In the briefing to the C C S, the cross-border linkages of the terrorist attack were brought out. It was noted that this attack came in the wake of the successful holding of the elections in the Union Territory and its steady progress towards economic growth and development.
Kashmir Pahalgam terrorist attack அப்புறமா நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்குது. ஃபாரன்சிக் அனலைசிஸ் பண்ணியிருக்காங்க, டிஜிட்டல் இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப தீவிரமாக பண்ணியிருக்காங்க, சைபர் அனலைசிஸ் கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. Committee on security, high committee, இந்தியாவோட டாப் மோஸ்ட் செக்யூரிட்டி கமிட்டி அதை மீட் பண்ணியிருக்காங்க மோடிஜி தலைமையில். அவங்க வந்து ஏகப்பட்ட ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கிறாங்க. ஒரு அஞ்சு ஸ்ட்ராங்கஸ்ட் ஆக்ஷன்ஸ் அகேன்ஸ்ட் பாகிஸ்தான், அதாவது வரலாறுலேயே இவ்வளோ ஸ்ட்ராங்கான action, diplomatic action, armed military action கிடையாது, டிப்ளமேட்டிக் ஆக்ஷன். கார்கில் வாரப்போ நடந்தது கிடையாது, சியாச்சன் வாரப்போ நடந்தது கிடையாது. இந்த மாதிரி முன்னாடி போர் நடக்கும்போது கூட எடுக்காத பல ஸ்ட்ராட்டஜிக் டிப்ளமேட்டிக் ஆக்ஷன்ஸ் அஞ்சு ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் என்னங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்ததில் வந்து எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு அவங்க அறிவிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏழு டெரரிஸ்ட் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்களோட புகைப்படங்களுமே ஸ்கெட்சு வரைஞ்சு அதுக்கப்புறமா கேமராஸு, சேட்டலைட் கேமராஸ் எல்லாத்து மூலமாக இப்போ எல்லா ஃபோட்டோஸும் ரிவீல் பண்ணிட்டாங்க. அதில் அஞ்சு பேர் வந்து பாகிஸ்தான்காரங்களாகவும் ரெண்டு பேர் வந்து இந்தியன்ஸ் லோக்கல் இருக்கிறவங்களாகவும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதில் இன்ஃபேக்ட் ரெண்டு பேரை வந்து எலிமினேட்டும் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களுடைய டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்ஸ்லாம் கனெக்ட் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, நிறைய சர்வைவர்ஸ் இருக்காங்க, அந்த சர்வைவர்ஸோட ஸ்டேட்மெண்ட்ஸு, அப்புறம் இந்த சேட்டலைட் கேமராஸில் இருக்கிறது, மற்ற இன்வெஸ்டிகேஷன், சைபர் இன்வெஸ்டிகேஷன்ஸ், இதுலேருந்துலாம் என்ன தெரிய வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கிட்ட ஹைடெக் கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்திருக்கு. ஸோ அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்கிறது தெரிய வந்திருக்குது. ஸோ அதை அவங்க ட்ரேஸ் பண்ணுறாங்க, டிஜிட்டல் ட்ரேஸ் பண்ணுறாங்க. அந்த அந்த ட்ராக்கை ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணும்போது அது எங்கே போய் முடியுதுன்னு கேட்டிங்கன்னா, முர்ஷிதாபாதும் கராச்சின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கிற ஏரியாஸில் தான் அது போய் கனெக்ட் ஆகுது. ஸோ அங்கே அவங்க ஒரு ரிமோட் ரூம் வச்சிருக்காங்க. அந்த ரிமோட் ரூம்லேருந்து தான் வந்து இவங்க அப்சர்வ் பண்ணியிருக்காங்க, கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்கிறது வந்து இப்போ ப்ரூஃபோட கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எப்படி டூ தௌசண்ட் எயிட்டில் டுவெண்ட்டி சிக்ஸ் லெவனில் வந்து பாகிஸ்தான்லேருந்து டைரக்ட் ஆக்சஸ் லிங்க் இருந்துச்சுங்கிறத ப்ரூவ் பண்ணாங்களோ, அதே போல் இந்த இந்த டெரர் அட்டாக்லையுமே வந்து பாகிஸ்தானோட டைரக்ட் இன்வால்மெண்ட் இருக்குங்கிறதுக்கு ப்ரூஃப் எடுத்துட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நிறைய டிப்ளமேட்டிக் ஆக்ஷன்ஸ் எடுத்துக்காங்க. இது வந்து உடனடியாக, அதாவது போர் நடந்து, அதாவது தீவிரவாத தாக்குதல் நடந்து ரெண்டு நாளில் இவங்களுக்கு டைரக்டான ஆக்சஸ் இருக்கிறதுக்குண்டான ப்ரூஃபே கிடைக்குதுன்னு சொன்னால், இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸில், சர்ச் ஆப்ரேஷன்ஸில் இன்னும் எவ்வளோ வரும்ன்றது தெரியாது. இப்போ இது வெளியே சொல்லியிருக்காங்க, அவங்கக்கிட்ட எவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குன்னு தெரியாது. பர்டிகுலர்லி இதில் எடுத்து நிறையா இப்போ எடுத்திருக்கிற நிறைய ஆக்ஷன்ஸ் சொல்ல போகிற அந்த அஞ்சு பாயிண்ட்ல வந்து ஒரு சிலது கார்கில் வார் சமயத்தில் கூட அதை அவங்க வந்து பண்ணல அப்படிங்கும்போது இப்போ பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அஃப்கோர்ஸ் அந்த டெரர் அட்டாக் வந்து பயங்கர டெவஸ்டேட்டிங் அட்டாக் தான். பொதுமக்கள், அப்பாவி மக்களை கொன்றிருக்காங்க, கவர்ட்லி அட்டாக் தான். ஆனால் அதையும் தாண்டி அவங்களோட பல திட்டங்கள் வந்து வெளிப்பட்டிருக்குன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் எடுத்திருக்காங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, வரலாறுல இல்லாத அளவுக்கு ஜியோ பாலிட்டிக்கலாக நம்மளோட ஸ்ட்ரென்த் வந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இந்தியாவோட குட்வில் வந்து உலக நாடுகள் மத்தியில் எக்ஸ்ட்ரீம் அட் the high பாயிண்ட்ல இருக்குது. வரலாறுல இது வரைக்கும் இந்த இவ்வளோ ஹை பாயிண்ட்ல இருந்ததே கிடையாது. வெரியடு கண்ட்ரீஸ், அதாவது அமெரிக்காவிலேருந்து, ரஷ்யாவிலேருந்து, இஸ்ரேல்லேருந்து, பாலஸ்தீனத்துலேருந்து, எல்லா கண்ட்ரி, யுக்ரைன்லேருந்து, எல்லா கண்ட்ரியோடையுமே நம்மளுக்கு வந்து டாப் ரிலேஷன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் கம்பேரிட்டிவ்லி. அதனால் இப்போ நம்மளுக்கு எல்லா லிபர்ட்டி இருக்குது, எல்லா அட்வான்டேஜ் இருக்குது, என்ன வேணால் நம்மளால் டிப்ளமேட்டிக் ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படிங்கிறது. ஸோ இது one of the reasons. So என்ன அந்த அஞ்சு ஆக்ஷனுங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நேரு அவர்கள் தலைமையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை யார் வந்து தலைமை தாங்கி நடந்து வச்சாங்க நடத்தி வச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா வேர்ல்டு பேங்க். அதாவது ரெண்டு பேர் நாடு வந்து சுதந்திரத்தை பிரிஞ்சிருச்சு, ஆனாலுமே சம்மந்தப்பட்டு இருக்கிற நீர்நிலைகள் மொத்தம் ஆறு நதிகள் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் மூணு வந்து ஈஸ்டர்ன் நதிகள், மூணு வந்து வெஸ்டர்ன் நதிகள். அந்த மூணு நதி வந்து பாகிஸ்தான் கண்ட்ரோல்லையும், ஒரு மூணு நதி வந்து இந்தியா கண்ட்ரோல் இருக்குது. அதாவது இங்கேருந்து தான் அது வந்து ஆரிஜினேட் ஆகுது. அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும்னா கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி அங்கேருந்து ஆரிஜினேட் ஆகிற நதிகள் இருக்குது, அது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இது எப்படி பங்கீடு பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது மெஜாரிட்டி ஆஃப் the நதிகள் பெரிய பங்கு வந்து பாகிஸ்தான்லேருந்து வர்றதுனாலையும் இந்த ட்ரீட்டியோட டேர்ம்ஸ்னாலையும் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இருபது சதவீதம் தண்ணி வந்து இந்தியாவுக்கு உரிமைன்னும் எண்பது சதவீத தண்ணி வந்து பாகிஸ்தானுக்கு உரிமைன்னும் வந்து இந்த ட்ரீட்டியில் இருக்குது. இந்த தண்ணி எவ்வளோ அளவு அப்படின்னு எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா மில்லியன் ஏக்கர்ஸ் ஃபீட் அப்படிங்கிற எம்ஏஎஃப் அப்படிங்கிற ஒரு யூனிட் பேசிஸில் பண்ணுறாங்க. நம்மளுக்கு அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மில்லியன், மூன்றரை கோடி ஏக்கர் ஃபீட். அவங்களுக்கு வந்து நூற்றி முப்பத்தஞ்சு மில்லியன், பதிமூன்றரை கோடி ஏக்கர் ஃபீட் வந்து அவங்களுக்கு அளவுன்னு சொல்லியிருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணலாம்னா நம்ம நாட்டிலேருந்து அவங்க நாட்டுக்கு போகிற தண்ணி அவங்க பயன்படுத்தலாம், அவங்க நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு வர தண்ணி பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்னா எலக்ட்ரிசிட்டி எடுக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாமே. நம்ம நாட்டில் அவங்க போகிற தண்ணி நம்ம தடுக்கிறதுக்கு நம்மளுக்கு உரிமை கிடையாது. நம்ம ஒரு டேம் கட்டுறதோ இல்லாட்டி வந்து டைவர்ட் பண்ணுறதோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு உரிமை கிடையாதுங்கிறதா இந்த ட்ரீட்டியோட அடிப்படை. இப்போ இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ட்ரீட்டியை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ண போகிறது இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு குட் ஃபெய்த்தில் நடந்துக்கல, நீங்கள் ஒரு குட் நேபராக நடந்துக்கல, நீங்கள் எங்கள் நாட்டை அழிக்கிறதுக்கு, எங்கள் நாட்டில் வந்து கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு, எங்கள் நாட்டில் அமைதியை சீர்குலைக்கிறதுக்கு, எங்கள் நாட்டை அப்பாவி மக்களை கொல்றதுக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுக்கும்போது உங்கள் கூட போட்ட ஒப்பந்தத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணுன்ற கட்டாயம் கிடையாது. அதனால் நாங்கள் அதை ஃபாலோ பண்ண போகிறது இல்லை, இது நாங்கள் வந்து கேன்சல் பண்ணுறோம், சஸ்பெண்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சாச்சு. இது ஒரு மிகப்பெரிய ஆக்டிவிட்டி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட இந்த மாதிரி ஒரு பேச்சு வந்துச்சு. இந்த மாதிரி Indus water treaty Uri attack நடந்தது. அதாவது நம்மளோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட கேம்பில் அட்டாக் பண்ணியிருந்த போது இந்த மாதிரி அவங்க ஒரு அச்சுறுத்தல் மட்டும் கொடுத்துருந்தோம், நம்ம வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி கேன்சல் பண்ணிடுவோம்னு சொல்லி அச்சுறுத்தல் கொடுத்துருந்தோம். அதுக்கே வந்து ரொம்ப எதிர்வினைகள் இருந்தது. இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் போவோம், யூஎன் போனோம், உலக நாடுகள் கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து ஜஸ்டிஸ் கேட்போம் அப்படிலாம் பயங்கர ஒரு பேச்சு இருந்தது. அப்பயும் அதை நம்ம பண்ணல. ஆனால் இப்போது வந்து எந்த ஒரு அச்சுறுத்தல் பயமுறுத்தல் எதுவுமே எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக அனௌன்ஸே பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு ரீசன்ஸ். ஒன்று வந்து மிகப்பெரிய தாக்குதல் இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க இல்லை பண்ண போகிறாங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்று சாலிட் ப்ரூஃப் அவங்க கையில் இருக்கணும். இன்னொன்று டிப்ளமேட்டிக்கலி ஜியோ பொலிட்டிக்கலி இப்போ நம்ம வந்து டாப் பொசிஷனில் இருக்கோம். அதனால நம்மளால் we have this luxury to take such a strong decision. So அது வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் என்னென்னா மூணு நதிகள் இப்போ உடனடியாக தண்ணி நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியாது. அஃப்கோர்ஸ் டைவர்ட் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம். பட் டேம்ஸ் இப்போ கட்டுறதுக்கான ரைட்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. கொஞ்சமாக தண்ணியை வந்து நம்ம கட்டுப்படுத்தினா கூட இவங்களுக்கு வந்து சம்மர் சீசனில் இல்லாட்டி அதுக்கப்புறம் ஒரு சில சீசன்ஸ்லாம் வந்து பயங்கர பாதிப்பு இருக்குங்கிறாங்க. அவங்களோட எக்கனாமியே பயங்கரமாக விழுந்துரும், அவங்களுடைய பாவர்ட்டி பயங்கரமாக கூடிடும், இன்ஃப்ளேஷன் கச்சா முச்சான்னு கூடிடும். ஏன்னா ninety percent of the agriculturals வந்து அக்ரிகல்ச்சரல் ஃபார்மர்ஸ் பாகிஸ்தானோட மொத்த அக்ரிகல்ச்சருமே வந்து டிபெண்ட்ஸ் ஆன் இண்டஸ் வாட்டர். இந்த இந்த ஆறு நதிகளை பேஸ் பண்ணி இருக்குதுங்கிறாங்க. அஃப்கோர்ஸ் கிரவுண்ட் வாட்டர் இருக்குது, பட் இருந்தாலுமே இது ஒரு மேஜர் சோர்ஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ஏன்னா அஃப்கோர்ஸ் அவங்கள்ட்ட இருக்க டேமில் வந்து தண்ணி இருக்கும், அதோடைய லெவல்ஸ் அவங்க அபிமன்றவுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. ஆனால் இதோடைய சின்ன ஆக்ஷன் கூட, கொஞ்சம் தண்ணி அவங்களுக்கு தட்டுப்பாடு இருந்தால் கூட அது மிகப்பெரிய பாதிப்பு, ஸ்டேட் கண்ட்ரி ஃபுல்லாகவே உள்ள அவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்குங்கிறாங்க. இது வந்து நம்ம எடுத்துக்கிற முதல் ஆக்ஷன்.
one. The Indus Waters Treaty of nineteen sixty will be held in abeyance with immediate effect until Pakistan credibly and irrevocably abjures its support for cross border terrorism.
ரெண்டாவது ஆக்ஷன் வந்து அட்டரி வாகா பார்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பாகிஸ்தானுக்கும் நிறைய நம்ம வந்து பார்டர் ஷேர் பண்ணாலுமே ஒரு சில பார்டர் தான் வந்து அஃபீஷியலாக movements of goods and movements of பர்சன்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடங்கள். இது வந்து பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஒரு பார்டர். இது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கம் அம்ரிஸ்டர், இந்த பக்கம் லாகூர், ரெண்டு மிகப்பெரிய சிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு இப்போ ப்ராமினெண்ட்டாக பாகிஸ்தான் அண்ட் இந்தியா ப்ராமினெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பார்டர். அந்த பார்டர் வந்து அஃபீஷியலாக இருக்கக்கூடிய இடம் குட்ஸ் அண்ட் பீப்புள் டிரான்ஸ்போர்ட்டுக்கு அஃபீஷியல் டாக்குமெண்ட்ஸோடு இருக்கவங்களுக்கு. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. எஃபெக்டிவ் இமீடியட்லி, உடனடியாக க்ளோஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி இங்கே வந்து டாக்குமெண்ட்ஸோட வந்த மக்கள் யாராக இருந்தாலுமே ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே எல்லாருமே வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது வந்து அந்த ரீஜனில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். அது வந்து ஃபுட் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், இல்லை மெடிசன்ஸாக இருக்கட்டும், இந்த குட்ஸ் இப்போ இந்தியா வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இந்தியா டிபெண்ட் கிடையாது, பட் பாகிஸ்தான் அவ்வளோ டிபெண்ட். அதனால அதுக்கும் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து பாகிஸ்தான் தரப்போடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய அஞ்சு ஸ்ட்ராங்கஸ்ட் ஆக்ஷன் அதை பற்றி மட்டும் இந்த வீடியோவில் பார்க்குறோம்.
two. The integrated checkpost Attari will be closed with immediate effect. Those who have crossed over with valid endorsements may return through that route before first May twenty twenty-five.
மூணாவது ஆக்ஷன் கேட்டிங்கன்னா விசா ரிவோகேஷன். ஸோ நம்ம வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஸ்டூடெண்ட் விசாவாக இருக்கட்டும், இல்லை மெடிக்கல் விசாவாக இருக்கட்டும், அந்த மாதிரி கொடுத்த விசாஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணுறோம். ஃபியூச்சராக ஃபர்தர் விசாஸும் கொடுக்க போகிறது இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. சார்க் டிப்ளோமேட்ஸு, ஜேர்னலிஸ்ட் இவங்க யார் வந்திருந்தாலுமே சரி அந்த எல்லா விசாவையும் நம்ம கேன்சல் பண்ணிட்டு எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ண சொல்கிறோம். இது வந்து ஹியூமனிட்டி அடிப்படையிலேங்கிற ஒரு கேள்வி வந்தாலுமே யார்கிட்ட நம்ம எதை டீல் பண்ணுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அது வந்து நல்லவங்களுடைய எதிர்ப்பு குரல் அங்கே ஜாஸ்தி ஆனால் தான் அவங்க திருந்துவாங்க. ஸோ அவங்களோட குரல் பத்தலை, அவங்க குரல் பத் ஜாஸ்தி பண்ண வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டெப்புன்னு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான third action that has been taken.
three.
Pakistani nationals will not be permitted to travel to India under the SAARC Visa Exemption Scheme visas. Any S V E S visas issued in the past to Pakistani nationals are deemed cancelled. Any Pakistani national currently in India under S V E S visa has forty-eight hours to leave India.
நாலாவது ஆக்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, விட்ராவல் ஆஃப் டிப்ளமேட்டிக் ஸ்டாஃப்ஸ். இப்போ இங்கே வந்து நம்மளோட டிப்ளமேட்டிக் ஆஃபீஸர்ஸ் வந்து பாகிஸ்தானில் இருப்பாங்க, பாகிஸ்தான் டிப்ளமேட்டிக் ஆஃபீஸர்ஸ் இங்கே இருப்பாங்க. அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிறவங்களை திரும்பி வர சொல்கிறாங்க, இங்கே இருக்கிறவங்களை திரும்ப போக சொல்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கிற ஒரு மொத்த டீமை வந்து முப்பதாக மாற்றுறாங்க இங்கேருந்து நம்ம டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ்குள்ள டீமையுமே. ஸோ இது என்ன வந்து காமிக்குதுன்னு சொன்னால், உங்கள் கூட பேச்சுவார்த்தைக்கு இனிமேல் ஸ்கோப்பே கிடையாது. இனிமேல் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் கூட ஃபஸ்ட் என்ன பண்ணுவோம்னா, அங்கே இருக்கிற எம்பசி இருக்க ஆளுங்களை நம்ம வந்து சம்மன் பண்ணுவோம், அவங்க கிட்ட விளக்கம் கேட்போம். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் இல்லையா? ஸோ இப்போ நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்கக்கூடிய இல்லை டிப்ளமேட்டிக் டாக்ஸ் இருக்கக்கூடிய இது யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிப்ளமேட்டிக் ஸ்டாஃப். அவங்க எல்லாத்தையும் நம்ம வந்து விட்ரா பண்ணும்போது நம்ம என்ன அறிவிக்கிறோம்னா, உங்கள் கூட இனிமேல் பேச்சுவார்த்தையே கிடையாதுங்கிறத அஃபீஷியல் அறிவிக்கிறதுக்கான ஒரு மூவ் இது.
Four. The Defense, Military, Naval and Air Advisors in the Pakistani High Commission in New Delhi are declared persona non grata. They have a week to leave India. India will be withdrawing its own defense, Navy and air advisors from the Indian High Commission in Islamabad. These posts in the respective High Commissions are deemed annulled.
அஞ்சாவது வந்து சார்க் நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில நாடுகளுடைய கூட்டமைப்பு. அது யாரெல்லாம் கேட்டிங்கன்னா, India, Pakistan, Bangladesh, Nepal, Bhutan, Sri Lanka, Maldives. So இந்த சார்க் நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஒரு விசா எக்ஸம்ஷன் கொடுத்துருப்போம். இந்த சார்க் நாடுகள்ல இருந்து நம்மளோட பார்வையில் நம்ம பாகிஸ்தானை எக்ஸ்க்ளூட் பண்ணுறோம். ஸோ இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இந்தியாவோட பார்வையில் சார்க் நாடுகளோட எக்ஸம்ஷன்ஸ் பட்டியலில் பாகிஸ்தான் இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை தனிமைப்படுத்துறதுக்கான ஒரு மூவு இது. ஒரு அஞ்சாவது முக்கியமான மூவு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட இந்த ஆக்ஷன்ஸுக்கு முன்னாடியே எல்லா உலக நாடுகளுமே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இந்தியா சப்போர்ட்டாக நாங்கள் நிற்கிறோம், இந்தியா கூட இந்த துக்கமான சம்பவத்தில் நாங்கள் வந்து துணை நிற்கிறோம், நாங்கள் டெரரிஸ்ட்க்கு அகேன்ஸ்டாக நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் ஃபாரினில் இருக்க மீடியா வந்து கொஞ்சம் தவறான ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, இதை டெரரிசம் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்கிறது வேற பக்கம். உலக நாடுகளோட அரசாங்கங்கள் எல்லாமே இந்தியா பக்கம் நிற்கிறாங்கிறது தெளிவாக தெரியுது. அதனாலையும் கூட இப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும்னா, ஆல் அவுட்டாக வந்து இப்போது பயங்கர ஸ்ட்ராங்கான இந்த அஞ்சு ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம். இது இதோட நிறுத்திப்பாங்கன்னு கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறமாவுமே இந்த மாதிரி தாக்குதல் வராமல் இருக்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதுக்கு அடுத்து நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா கண்டினியூஸாக உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், உங்களோட தாட்ஸுமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.
In the briefing to the C C S, the cross-border linkages of the terrorist attack were brought out. It was noted that this attack came in the wake of the successful holding of the elections in the Union Territory and its steady progress towards economic growth and development.
Recognizing the seriousness of this terrorist attack, the C C S decided upon the following measures. one. The Indus Waters Treaty of nineteen sixty will be held in abeyance with immediate effect until Pakistan credibly and irrevocably abjures its support for cross-border terrorism. two. The integrated checkpost Attari will be closed with immediate effect. Those who have crossed over with valid endorsements may return through that route before first May twenty twenty-five. three. Pakistani nationals will not be permitted to travel to India under the SAARC Visa Exemption Scheme visas. Any S V E S visas issued in the past to Pakistani nationals are deemed cancelled. Any Pakistani national currently in India under S V E S visa has forty-eight hours to leave India. four. The Defense, Military, Naval and Air Advisors in the Pakistani High Commission in New Delhi are declared persona non grata. They have a week to leave India. India will be withdrawing its own defense, Navy and air advisors from the Indian High Commission in Islamabad. These posts in the respective High Commissions are deemed annulled.